வணக்கம் மக்களே, பதினாலாவது வாரத்தோடைய சனிக்கிழமையில இருக்கும். ஸோ இன்னைக்கு எல்லாருமே பயங்கரமாக எவிக்ஷன் அப்டேட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. சிங்கிள் எவிக்ஷனா, டபுள் எவிக்ஷனா, இல்லை போன வாரம் மாதிரி அன்ஃபேராக எதுவும் தூக்கி விட்ருவாங்களா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த ஒரு எவிக்ஷன் அப்டேட் தான். ஒரு மூணு பேரோட பேர் ரெடி ஆயிருக்கு, கார்டு ரெடி ஆயிருக்கு, ஜேர்னி வீடியோ உள்ள டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஜேர்னி வீடியோ ரெடி பண்ணி உள்ள டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த மூணு பேரோட பேர் யார் யார் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். திடீர்னு அன்ஃபேராக ஒரு ட்விஸ்ட் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அது என்னங்கிறது வீடியோக்குள்ளே சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி கன்ஃபார்ம் எவிக்ஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஸோ இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்னே கால் கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட் ஸ்டார்ட் ஆயிருக்கு இன்னைக்கு. ஸோ இந்த ஷூட் ஸ்டார்ட் ஆகி ஈவினிங் வந்து ஃபைவ் ஓ கிளாக் கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா முடியும். ஃபோர் தேர்ட்டி ஃபைவ்க்கு தான் முடியும். ஸோ அப்போ தான் இன்னைக்கான எபிசோடில் கன்ஃபார்ம் யார் எவிக் பண்ணியிருக்கா, அதாவது சாட்டர்டே எபிசோடில் ஒரு எவிக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா அது கன்ஃபார்மாக யார் அப்படிங்கிறத நான் ஃபைவ் ஓ கிளாக் வீடியோ போட்டு சொல்கிறேன். ஸோ அப்படி இல்லாமல் ரெண்டு எவிக்ஷன் சண்டேவாக இருக்குது, சண்டே எபிசோடில் ரெண்டு எவிக்ஷன் இருக்குது அப்படின்னா அதை கண்டிப்பாக நான் நைட் லைவ்ல வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு பேரும் எவிக்ட் ஆனால் நல்லா இருக்கும், அவங்க வேண்டாம் அனுப்பி விட்றலான்னு நீங்கள் யாரை நினைக்கிறீங்க, அந்த ரெண்டு பேரை கமெண்ட்டில் போட்டு விட்ருங்க, சரியா? ஸோ இப்போதைக்கு அந்த டிஸ்கஷனில் ஒரு மூணு பேர் நேம் இருக்குன்னு சொன்னல, ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு வேற சொல்லியிருக்கேன். அது முழுக்க முழுக்க என்னோட பர்ஸ்பெக்டிவ், அங்கே நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் அந்த ட்விஸ்ட்டு, சரிங்களா? பட் அந்த மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வழக்கமாக சொல்லிக்கிட்டு இருக்க பேர் தான். அந்த மூணு பேருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா Vijay Vishal and Arun and Pavithra Janani. இவங்க மூணு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜேர்னி வீடியோ அண்ட் அவங்களுக்கான எவிக்ஷன் கார்டு ரெடியாக தான் இருக்குது. இது கடைசி நேரத்தில் இந்த மூணு பேரில் யாரை வேணால் ட்விஸ்ட் அடித்து மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இதில் பவித்ராஜனநி வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் எவிக்ஷன் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். கண்டிப்பாக பவித்ராஜனநி இதுக்கு மேலே உள்ள வச்சிருக்க மாட்டாங்க, தெரிஞ்சிருச்சு. பட் ரெண்டாவது இருக்கக்கூடிய ரெண்டு பேர், ரெண்டாவது அந்த செகண்ட் ஆப்ஷனில் யார் இருக்காங்கிற ரெண்டு பேர் விஜே விஷால் அண்ட் அருண். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாப் ஃபைவ் தான் அடுத்த வாரத்துக்கு உள்ளே போகிற மாதிரி இருக்கும். பட் கிட்டத்தட்ட டாப் சிக்ஸ் போகிற மாதிரி இருக்குது டபுள் எவிக்ஷன் வச்சா. ஆனால் டபுள் எவிக்ஷனுக்கு தான் இப்போ வரைக்கும் பேசியிருக்காங்க. ஆனால் மூணு பேருக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. திடீர்னு ட்ரிபிள் எவிக்ஷன் இருந்தாலும் இருக்கலாம். ஆனால் நான் சொன்ன ட்விஸ்ட் இது கிடையாது. நான் சொன்ன ட்விஸ்ட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கட் பண்ணி போன வாரம் அன்ஃபேராக ஒரு விஷயம் பண்ணாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த வாரத்தில் ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் பண்ணால் உங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சீரியஸாகவே அதுக்கான ஒரு விஷயம் வந்து இப்போ உள்ளுக்குள்ளே போய்கிட்டு இருக்கு, ஒரு பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சில அப்டேட்ஸ் வந்து வருது. பட் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அது யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், தீபக், சரிங்களா? ஸோ தீபக்குக்கு ஓட்டிங்லாம் இருக்குது. பட் ஆனால் ஏதோ ஒரு விஷயம் உள்ளுக்குள்ளே நடக்குது. ஸோ அந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்கு. ஒரு வேளை இவங்க ட்விஸ்ட் அடித்து மாற்றணும்னு நினச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக தீபக்கை வெளியே தூக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது அப்படிங்கிறது தான் என்னோட பர்ஸ்பெக்டிவ். அதுதான் அப்டேட்லேயே வந்துகிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன? இந்த மூணு பேரில் யார் ரெண்டு பேர் போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? விஜே விஷால், அருண், பவித்ரா. எனக்கு தெரிஞ்சு விஜே விஷால் அண்டு பவித்ரா தூக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? விஜே விஷால் பவித்ரா தூக்குவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா தீபக்கை தூக்க, பவித்ரா அண்ட் தீபக்கை ட்விஸ்ட் அடித்து தூக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இதை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். பட் இந்த மூணு பேரோட நேம் லிஸ்ட்டில் இருக்குது. மூணில் ரெண்டு விக்கெட் கன்ஃபார்மு. பட் அந்த மூணாவதாக ஒரு விக்கெட் வந்துச்சு அப்படின்னா தீபக்கா இருக்கலாம். இல்லை இந்த ரெண்டு பேரை கூட தப்பிக்க வச்சுட்டு தீபக்கை ட்விஸ்ட் அடிக்கலாம் அவங்களோட டிஆர்பிக்காக. ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் நடந்துச்சு போன வாரம், ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் நடந்து ஒரு ஹைப் கிரியேட் பண்ணுச்சு இல்லையா?
அதே மாதிரி இந்த வாரத்தில் ஒரு ஹைப் கிரியேட் பண்ணி கொடுக்குங்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களோட பர்ஸ்பெக்டிவ் என்னங்க அதை கமெண்ட்டில் போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங்.